அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலை வழக்கானது வேகம் எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய தரப்பினரும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரும் நேரில் ஆஜராகி தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. அப்படிப்பட்ட வேளையில இருபத்தி நான்காம் தேதி, அதாவது நேற்றைய முன்தினம் அன்று பெங்களூரு புகழேந்தி அவர்களும் மற்றும் இந்த வழக்கு சம்பந்தமான ஆட்களும் தேர்தல் ஆணையத்தில் ஆஜராகி தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்க வந்திருந்தாங்க. அப்பொழுது தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்த பின்பு பெங்களூரு புகழேந்தி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அந்த செய்தியாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை குலை நடுங்க வைத்திருக்கும் என்று சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் சரவடியா வெடிச்சிட்டாரு. பெங்களூரு புகழேந்தி அவர்கள் சட்ட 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 அவர் பாட்டுக்கு பேசி முடிச்சுட்டாரு. அதற்கு யாரும் பதில் சொல்ல முடியாது எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கூட. அப்படி என்ன சொன்னாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதிமுகவை பொறுத்தவரை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் தலைமையாக வர முடியும். அதுதான் கட்சியினுடைய விதி. அதவே முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாத்திட்டாரு. அது சட்டத்திற்கு புறம்பானது. ரெண்டாவது விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் கழக ஒருங்கிணைப்பாளர், கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டு இரட்டை தலைமை என்று தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமைகளுடைய பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை இருக்கும் பொழுது எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசர அவசரமாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒற்றை தலைமையாக தான் வர வேண்டும் என்று இது போல ஒரு செயலை செஞ்சாரு? இதுவும் சட்டத்திற்கு முரணாக இருக்கிறது என்று ரெண்டு விஷயத்தை சொன்னாரு. மூன்றாவதாக இன்னொரு விஷயமும் சொன்னாரு. செய்தியாளர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, ஏங்க அப்படி பார்த்தா அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளரை வந்து அங்கீகரிச்சிருச்சுல, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அந்த மாதிரி வாக்குவாதம் பண்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே இரட்டை இலைக்கு கையெழுத்து போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் கேள்வி கேட்டாங்க. அதற்கு மிக தெளிவாக சொன்னார் பதில். என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு பத்து நாடாளுமன்ற தொகுதியில தான் சார்ந்து வேட்பாளர்களை களத்துல நிப்பாட்டி இருந்தாரே ஆனால் இரட்டை இலை சின்னத்தை கோரி இருக்கலாம். அது வந்து அவர் செய்யல, தனிப்பட்ட முறையில வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு புகழேந்தி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்ப உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் ஒரு பத்து கேண்டிடேட்டை பத்து நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளரை நிப்பாட்டி இருந்தாரே ஆனால் என்ன நடந்திருக்கும்? ரெட்டலைக்கு கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் உரிமை கோரியிருப்பார். அதான் நடந்திருக்கும். இரட்டை இலை சின்னம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையை கோரி தேர்தல் ஆணையத்துல தான் சார்ந்த ஒரு மனுவை கொடுத்திருந்தாரே ஆனால் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி இரட்டை எனக்கு வேணும்னுவாரு, மறுபக்கம் கழக ஒருங்கிணைப்பாளர்கள் கேட்கும் பொழுது இரட்டை இலை சின்னமானது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிவில் சூட்டினுடைய சிவில் வழக்கு முடிகிற வரைக்கும் யாருக்குமே ரெட்டலை கொடுக்க முடியாது, ரெட்டலை சின்னத்தை நாங்க முடக்கிறோம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கோம். ஆனா ஐயா அவர்கள் அப்படி செஞ்சாரா? கழக ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படி செய்தாரா? என்ன செஞ்சாங்க? எக்காரணம் கொண்டோ என்னால ரெட்டலை சின்னம் முடங்கிடக்கூடாது, அதிமுக நேர் வழியில நான் வந்து சட்டத்தின் வழியில நீதிமன்றத்தின் வாயிலாக சட்டத்தை நீதியும் நேர்மையும் நியாயத்தை நான் நீதிமன்றத்தில் நிரூபிச்சு மீண்டும் கழகத்தை மீட்பேன், கழகத்திற்கு ஒருங்கிணைப்பாளராக வருவேன்னு சொல்லிட்டு கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அதை கூட அண்ணன் பெங்களூர் புகழேந்தி அவர்கள் சொன்னார், வருத்தமாக சொன்னார். அண்ணன் அன்னைக்கே நிப்பாட்டி இருந்தா அன்னைக்கு ரெட்டலை முடங்கிருக்கும், எடப்பாடி பழனிசாமி கையில வந்து ரெட்டலை அன்னைக்கு மாட்டி சின்னாவனமா இருக்கான்ற விஷயத்த அவர் பதிவு பண்ணாரு. இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளர் வந்து அங்கீகரிச்சுட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளர் கேள்வி கேட்டார் இல்லைங்களா? அதுக்கு தான் ரொம்ப சிறப்பா பதில் சொன்னாரு. தேர்தல் ஆணையம் வந்து என்றைக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லி அங்கீகரிக்கவே இல்லை. கடைசியா தற்பொழுது சிவில் சூட் வழக்குல கூட நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன பண்ணாங்க, தாங்கள் சார்ந்த விளக்கத்தை கொடுக்கணும்ல எழுத்துப்பூர்வமாக, அப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணாங்க. அதற்கு நீதிபதி என்ன சொன்னாரு? நீங்க என்ன அதிமுக பொதுச் செயலாளரா? வழக்கே வந்து நீங்க அதிமுக பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்படுறது செல்லுமா செல்லாதா அப்படின்றத வழக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அதிமுக பொதுச் செயலர்னு சொல்லிட்டு உங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நீதிபதிகள் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு ஒரு கொட்டை வச்சு மீண்டும் அதிமுகவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் மன்னிப்பு கோரி தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்தாங்க. அப்படி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது வெளி உலகத்துல தான் இடையீட்டு மனுக்கள் வாயிலாக வாங்கிய தீர்ப்புகளை வைத்துக் கொண்டு நான் தான் அதிமுகவிற்கு தலைமைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். அந்த விஷயத்தை பூரா செய்தியாளர் சந்திப்புல கட கட கடன்னு சொல்லிட்டு சரவடியா வெடிச்சு எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை குலை நடுங்க வைத்திருக்கிறாரு அன் பெங்களூரு புகழேந்தி அவர்கள். இறுதியா ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, அதுதான் வந்து ஹைலைட்டு. நூறு சதவீதம் வருத்தத்தோட சொன்னாரு. நம்மளும் வருத்தத்தோட தான் இந்த விஷயத்தை பதிவு பண்றோம். நூறு சதவீதம் ரெட்டலை சின்னமானது முடங்கும் சொல்லி சொன்னாரு. சின்னமானது முடங்குமே ஆனால் அதற்கு முழு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதுதான் உண்மை. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பத்து கேண்டிடேட்டை போட்டு ரெட்டலை சின்னத்தை முடக்கணும்னு நினைச்சிருந்தா முடக்கிட்டு போயிருக்கலாம்ல. அவர் என்ன, அது இல்ல, அதிமுக என்னைக்குமே வெற்றி பாதையில இருக்கணும், இரட்டை என்கின்ற மாபெரும் வெற்றி சின்னம் எந்த காலத்திலையும் முடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு நான் சுயேட்சையா இருக்கிறேன், ஒரு தொகுதியில் நிற்கிறேன், நம்மளுடைய பலம் என்ன என்பதை நம்ம காமிப்போம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லிட்டு அவர் நின்றாரு. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்ன பண்றாரு? நான் யாரையும் ஒருங்கிணைக்க மாட்டேன், சரி உங்ககிட்ட கட்சி இருக்கு, நீங்களா வெற்றி பாதையை கொண்டு போனீங்களா? நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில புதுச்சேரி உட்பட நாற்பதுல வாசம், அதுல ஏழு தொகுதியில டெபாசிட் போச்சு, பதிமூணு தொகுதியில திமுகவுக்கு நமக்கு போட்டியே கிடையாது, என்டிஏ கூட்டணிக்கு திமுகவுக்கும் போட்டி. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்கின்ற ஒரு தவறான மனிதர் கையில இரட்டை சின்னத்தை கொடுத்து அதிமுக கட்சியை அழித்து விடக் கூடாது. ஆகையினால இறுதி தீர்ப்பு, சிவில் சூட்டினுடைய இறுதி தீர்ப்பு வர்ற வரைக்கும் அந்த சின்னமானது முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும் என்று அண்ணன் பெங்களூரு புகழேந்தி அவர்கள் சொன்னாரு. விரைவில் இந்த இரட்டை சம்பந்தமான தீர்ப்புகள் புத்தாண்டுல வர இருக்கிறது. அதாவது புரட்சித் தலைவர் அவர்களுடைய நினைவு நாள்ல தேர்தல் ஆணையத்தில் நடத்தப்பட்ட அந்த விசாரணையுடைய முடிவு, இறுதி முடிவானது புரட்சித் தலைவர் அவருடைய பிறந்த தினமான ஜனவரி பதினேழு அன்று உறுதியாக நல்ல தீர்ப்பானது இந்த புத்தாண்டு அதிமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடக்கூடிய ஒரு புத்தாண்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உருவாகிவிட்டது. நீதிமன்றம் வாயிலாகவும் சரி, தேர்தல் ஆணையத்தின் வாயிலாகவும் சரி, மக்கள் மட்டத்திலும் சரி, ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு ஆதரவு ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக வர வேண்டும் என்கின்றதுல கழகத்தினுடைய நிர்வாகிகள், கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர்கள், தொண்டர்கள், மக்கள் என்று அனைவருமே ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுடைய ஆட்சி அமைவது உறுதி. வாய்மையே வெல்லும். நன்றி, வணக்கம்.